ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கு வாங்கின இந்த கரும்பு வந்து மிச்சம் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கனால எங்களுக்கும் கரும்பு சாப்பிட நேரம் இல்லை, குழந்தைங்களும் சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி கரும்பு சாறு எடுத்து ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஃபஸ்ட்டு கரும்பு சாறு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஸ்வீட் பண்ணுவோம். இந்த ஸ்வீட்டு ஒருத்தங்க ஜவ்வரிசி வச்சு பண்ணாங்க, நானும் பண்ணலான்னு ஐடியா. அப்போது அவங்க வந்து சீனி சேர்த்தாங்க. நான் சீனிக்கு பதிலாக கரும்பு சாறு வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. அப்போ ஜவ்வரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் கரும்பு சாறு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரே பேக்ரவுண்டில் சத்தமாக கேட்குன்னு பயந்துடாதீங்க, என்னோடய 2 பசங்களும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தேங்காய் பால், முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய், நெய், ஃபுட் கலர் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். அவங்க வந்து ஃபுட் கலர் க்ரீன் கலரை சேர்த்துக்கிட்டாங்க. என்கிட்ட க்ரீன் கலரில் இல்லை, இந்த ஆரஞ்சு கலர் இருந்தனால அது அல்வா பக்கத்தில் வந்துட்டு. அப்புறம் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி, உலர் திராட்சை எல்லாத்தையும் போட்டு வறுத்தெடுக்கணும். வறுத்த முந்திரி, உலர் திராட்சையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஜவ்வரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சேன்னு சொன்னேன்னா அதை வந்து அந்த நெய்யில் ஊற்றி லைட்டாக வறுத்து எடுக்கணும். அப்புறம் அது கூடவே நம்ம கரும்பு சாறு எடுத்து வச்சோம்ல, அதையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். கிளறிட்டு அப்புறம் விட்டுறணும். அப்புறம் அது நல்ல ஒரு கொதி வரணும். வேகணும்ல, வேகணும், நல்லா வெந்து வரணும்.
அப்புறம் ஒரு மூடி தேங்காய் பால் இதை எடுத்து வச்சுக்கணும். அதையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். அப்புறம் 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் தேவைப்பட்டால் ஃபுட் கலர் சேர்க்கலாம். நான் இந்த ஃபுட் கலர் சேர்த்தேன். நல்லா போட்டு கிளறி விடணும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிளறணும் லாஸ்ட்டாக.
அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, உலர் திராட்சையை வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டணும். அப்புறம் இந்த ஸ்வீட் சூப்பராக இருந்தது. என் குழந்தைக்கு கொடுத்தேன். என் ஹஸ்பண்டும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.